கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி பதினொன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து ஒன்றை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். கர்த்தரை நம்ப வேண்டும். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். ஆபிரகாமனுடைய வாழ்க்கையில நம்ப முடியாததை அல்லது நம்புவதற்கு ஏதில்லாததை அவன் விசுவாசத்தோடு நம்பினான். அவன் நம்பிக்கை வீண் போகவில்லை. உன் நம்பிக்கை வீண் போகாமல் இருக்க வேண்டுமானால் கர்த்தரை நம்ப வேண்டும். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம் செழிப்பாய் சமாதானமாய் வாழ்வதற்கு கர்த்தரை நம்புங்கள். கர்த்தரை நம்பினோர் பேறு பெற்றோர். கர்த்தரை நம்பி வாழ்வீர்களானால் பிரச்சனைகள் உங்களை அண்டுவதில்லை. அப்படியே பிரச்சனைகள் உங்களை தேடி வந்தாலும் பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி போட்டு விடுவார். கர்த்தரை நம்புங்கள். மனிதர்கள் பார்க்காதிருங்கள். மனிதர்கள் சொல்லுவதையும் கேட்காதிருங்கள். அநேகர் மனிதர் சொல்லுவதை கேட்டு கேட்டு தங்கள் வாழ்க்கையை சீரழித்து விட்டார்கள், குடும்பத்தை சீரழித்து விட்டார்கள். கர்த்தரை நம்புங்கள். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். உன் வாழ்க்கை மலர, உன் வாழ்க்கை செழிக்க, வாழ்க்கை நிம்மதியாய் இருக்க கர்த்தரை நம்புங்கள். நீங்கள் அசையாத வாழ்க்கை வாழ்வீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் இந்த செய்தியை கேட்டு இதுவரை கர்த்தரை நம்பாதவர்கள் இன்றிலிருந்து கர்த்தரை நம்புவார்கள் ஆனால் அவர்கள் வாழ்க்கையில அசையாத வாழ்க்கை, செழுமையான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கையை கர்த்தர் கட்டளையிடுவீர் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லாரும் ஆண்டவரே, உம்மை நம்பும்படியான காலங்கள் வரப்போகிறது. உமக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களும் உம்மை நம்புவார்கள். உம்மை அறியாத ஜனங்களும் உம்மை நம்புவார்கள். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.